தயவு. வள்ளலார் சாத்திரம் என்ற நூலில் ஓர் பாடல். எடுத்து காட்டுபவர் தயாநிதி சுவாமி சரவணானந்தா. உள்ளமெனும் ஆனந்த ஓங்கல் மிசை ஏறி, உள்ளமெனும் ஆனந்த ஓங்கல் மிசை ஏறி, வெள்ள வெளிக்குள்ளே விளையாடும் பிள்ளை, வெள்ள வெளிக்குள்ளே விளையாடும் பிள்ளை. உலகமெனும் சேரிக்கு ஒரு காலும் வாரான், உலகமெனும் சேரிக்கு ஒரு காலும் வாரான், கலகம் விளையுமெனக் கண்டு, கலகம் விளையுமெனக் கண்டு. உள்ளமெனும் ஆனந்த ஓங்கல் மிசை ஏறி. தயவு. இதன் விளக்கம். உள்ளமெனும் உள்ளம் திருவுள்ளம் அருட்ஜோதியாம் கடவுளான்ம அருள் உணர்வு நிலை. ஆனந்த ஓங்கல் மிசை ஏறி, ஓங்கல் என்றால் மலை, நிலையான அருட்பேரின்ப ஊற்றுக்கான உயர்ந்த ஓர் இடம். வெள்ள வெளிக்குள்ளே என்றால் வெள்ள வெளி, நினைப்பு மறப்பற்ற சுத்த அருள் உணர்வு தத்துவங்கள் யாதொன்றும் கலப்பில்லாத வெள்ளை வெளி. விளையாடும் பிள்ளை, ஐந்தொழில் திருநடன அனுபவமும் கொண்டு விளங்கும் அருட்ஜோதியாகிய கடவுளான்ம பிள்ளை. உலகமெனும் சேரிக்கு ஒரு காலும் வாரான், அதாவது மேல்நிலை அருள் ஒழுக்கத்திலிருந்து நெறி பிறழ்ந்து அந்நிலை விட்டு கீழிறங்கி மீண்டும் பழையபடி புன்புலால் தேகமே நான் என்ற உணர்வு நிலைக்கு வருதல் கூடாது. கலகம் விளையுமெனக் கண்டு தேகமே நான் என்ற கீழ்நிலைக்கு இறங்கும் போது மீண்டும் புலனிச்சை வயப்பட்டு இன்ப துன்ப விளைவுக்கு ஆளாகி அல்லல் பட நேரும். தயவு.